ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நான் நேற்றே வீடியோ போடுவேன்னு நினச்சிருந்துருப்பீங்க. பட் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏன்னா அந்த 1 வீக் வந்து கொஞ்சம் சரியான தூக்கம் இல்லை, சரியாக சாப்பாடு இல்லாமல் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தோம் இல்லையா? ஸோ அதனால் அதோட எஃபெக்ட் வந்து காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டேப்லெட் தான் போட்டிருக்கேன். எல்லோரும் கேட்டே இருந்தீங்க, இதில் வாட்ஸ்அப்பில் வந்துருந்தீங்க. ஸோ யாருக்குமே என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ப்ளஸ் வந்து காலும் பண்ணியிருந்தீங்க, என்னால் எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால். சரி வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டேன். சரி, குரூப் 4 எப்படி இருந்தது எனக்கு? ஃபஸ்ட்டு வந்து குரூப் 4க்கு ப்ரிப்ரேஷன் நான் என்ன பண்ணியிருந்தேன், ஸோ என்னோடய குரூப்பில் இருக்கவங்களுக்கு நான் என்ன கொடுத்தனோ அதே தான் நானும் படித்தேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு எது வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக யாருக்குமே தெரியல. எல்லா அகாடமியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான், அதாவது ஸ்கூல் புக் தான். அவங்க சிலபஸ் மாற்றிருக்காங்க, இலக்கணம் வைஸ் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இலக்கணம் வைஸ் நம்ம என்ன பண்ண முடியும், ஸ்கூல் புக்கில் இருக்கிற நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு 2003 புக் வரைக்கும் நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் எல்லாரும் இருந்தாங்க. ஸோ அப்படி தான் நாமளும் படித்தோம், எல்லாரும் அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கே போய் படிக்கணுங்கிறது நமக்கு தெரியல. அதனால் பழைய 2003 புக்கு 6 to 12th சரிங்களா, அது ஃபுல்லாக படித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு இப்போ பழைய புக்குன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அது 6 to 12த்தும் படித்தாச்சு. புது புக்கு 6 to 12த்தும் படித்தாச்சு. புது சிறப்பு தமிழ், பழைய சிறப்பு தமிழ், தமிழுக்கு மட்டும் இத்தனை சோர்ஸ் வந்து நான் படித்தேன். நம்மளுடைய குரூப்பில் இருக்கவங்களுக்கு இத்தனையும் படிக்க சொன்னேன். ப்ளஸ் வந்து ஜிஎஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக 6 to 12th new புக்கில் இருக்கிறது ஃபுல்லாக. ப்ளஸ் மேக்ஸ்க்கு நம்மளுடைய குரூப்பில் நான் வந்து கொடுத்துருப்பேன். அதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஓகேங்களா? இப்போது நான் போன டைம் 2024க்கு நான் என்ன படித்தேன்னா, இந்த அளவு நான் படிக்கல. மேக்ஸ் வந்து இந்த டைம் வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேராக போனேன். போன டைம் நான் அந்த அளவு ப்ரிப்பேராக போகல. ஸோ அதனால் மேக்ஸ் என்னால் பண்ண முடியல. அதே போல் ஜிஎஸும் இந்த டைம் எக்கனாமிக்ஸில் ஃபுல்லாக ப்ரிப்பேராக இருந்தேன். போன டைம் எக்கனாமிக்ஸில் நான் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் போன டைம் படிக்கல. ஸோ 165 கொஷின் போட்டிருந்தேன். தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். 165 கொஷின் போட்டிருந்தேன். கவுன்சிலிங் வரைக்கும் போயிருந்தேன், பட் கிடைக்கல. அதில் எக்கனாமிக்ஸ் நான் படிக்கல. ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சுத்தமாக படிக்கல. இந்த டைம் எக்கனாமிக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ், திட்டங்கள், தமிழ்நாடு திட்டங்கள் சம்மந்தமாக என்னென்ன மெயினாக சோர்சஸ் என்னென்ன என்னோட குரூப்புக்கு நான் கொடுத்த எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் நான் படித்தேன். ப்ளஸ் மேக்ஸும் நல்லா பார்த்தோம். ப்ளஸ் தமிழுக்கு போன டைமை விட இந்த டைம், போன டைம் சிறப்பு தமிழ்லாம் படிக்கவே இல்லை சுத்தமாக. புது தமிழ், ஓல்டு புது தமிழே நாங்கள் படிக்கல. நியூ புக் ஓல்டு புக் படித்தோம். புது தமிழ் சிறப்பு தமிழ்லாம் படிக்கவே இல்லை. இந்த டைம் பல மடங்கு புத்தகங்களை படித்து நான் ஃபுல்லாக போனேன். ப்ரிப்ரேஷனாக நான் எந்த குறையுமே சொல்ல மாட்டேன். எந்த கொஷின் கேட்டாலும், புக்கிலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற லெவலில் தான் நான் போனேன். சரிங்களா? இங்கேயும் நான் நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணேன். எல்லா டெஸ்ட்லையுமே நல்லா ஸ்கோர் பண்ணேன், ஹை ஸ்கோர் பண்ணேன். என்கிட்ட பேசிகிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன ஸ்கோர் பண்ணேன் அப்படிங்கிறது. ஸோ ஃபுல்லாக நான் ப்ரிப்ரேஷனோட போனேன். ஸோ ப்ரிப்ரேஷனாக நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை. என்ன மாதிரி தான் எல்லாருமே இருந்திருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே போன டைம் வந்து கொஞ்சம் நம்ம மார்க் விட்டுருப்போம். ஸோ இந்த டைம் எப்படியாச்சும் நம்ம அதை எடுத்துடலாம்னு எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா சிலபஸ் மாற்றி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இதுதான் படித்தா வரும் நாம் ஒரு அனுமானத்தில் படித்தோம். ஆனால் மாடல் கொஷின் பேப்பர் இல்லை, இருந்தாலும் படித்தோம். ப்ளஸ் கலைச்சொற்கள்லாம் வந்து அவுட் ஆஃபும் படித்தோம், அதாவது இந்த தமிழ் வளர்ச்சித்துறை மூலியமாக கொடுத்தது. அப்புறம் கொஞ்சம் நம்மளால் என்னென்ன முடியுமோ எல்லாமே பண்ணோங்க. பண்ணிவிட்டு சரி ஏதோ ஒன்று பண்ணி ப்ரிப்ரேஷன் பண்ணமா பண்ணிவிட்டு இப்போ எக்ஸாம் சென்டருக்குள்ளே என்ட்ரு ஆகணும். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எக்ஸாம் சென்டருக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே நான் என்ன நினச்சேன்னா டைம் மேனேஜ்மெண்ட், ஏன்னா போன டைம் என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல குரூப் 2, குரூப் 4க்கு. ஸோ குரூப் 2க்கு நான் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணேன். அதை நான் இங்கே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் போனேன். அரை மணி நேரத்தில் தமிழ் முடிக்கணும், 1.5 மணி நேரத்தில் மேக்ஸ் முடிக்கணும். ஏன்னா எனக்கு நான் மேக்ஸில் கொஞ்சம் ஸ்லோ. ஸோ 1.5 மணி நேரம் எனக்கு கம்பல்சரி வேணும். ஸோ 1.5 மணி நேரம் எடுக்கணும். அடுத்த 1 ஹவர் வந்து ஜிஎஸ்க்கு யோசிச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஃபஸ்ட்டு 9:15க்கு நம்மளுக்கு புக்லெட் கொடுப்பாங்க. செக் பண்ணிவிட்டு அந்த 9:15 டு 9:30க்குள்ளே ஒரு 50 கொஷின் வந்து மார்க் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நம்ம அரை மணி நேரத்தில் தமிழ் முடிக்க முடியும். ஸோ இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி. 9:15க்கு கொடுத்தாங்க, செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அடுத்து செக் பண்ணிவிட்டு அடுத்து நான் திருப்புறேன். திருப்பும்போது அந்த கால் மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு தமிழுக்கு வந்து 25 கொஷின் தான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அந்த 25 கொஷினுமே மார்க் பண்ண என்னால் முடியல. 25 கொஷினில் நிறைய கொஷின் தெரியல தமிழ். ஸோ அப்போ அங்கேயே நம்மளுக்கு என்னோட நான் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண நினச்சோமோ அது எனக்கு அடி வாங்கிடுச்சு. சரிங்களா? அடுத்து 9:30க்கு ஸ்டார்ட் பண்ணுற exam first half an ஹவருக்குள்ளே நான் வந்து தமிழை முடிக்கணும். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே 1 to 100 question நான் பார்த்துட்டேன். 1 to 100 question நான் பார்த்தேன் அப்படின்னாலும் நான் ஃபில் பண்ணது பார்த்தீங்கன்னா 50 கொஷின் தான். ஏன்னா தெரிஞ்ச கொஷினை மட்டும் தான் நம்ம போடுவோம். ஃபஸ்ட்டு அரை மணி நேரத்தில் 1லேருந்து 100 வரைக்கும் இருக்க கொஷின் நான் வாசிச்சுட்டேன். ஆனால் நான் போட்ட கொஷின் 50 கொஷின் தான். மிச்சம் 50 கொஷின் வந்து தெரியாத கொஷினாக இருக்குது. அப்போ அந்த 50 கொஷினுக்கு நான் இன்னும் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா யோசிக்கணும். அப்போ அங்கேயே எனக்கு மேக்ஸுக்கு டைம் இருக்காதுங்கிற இது வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே. அப்போ அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து நான் தமிழ் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வரும்போது செகண்ட் ரவுண்டில் என்னால் 40 கொஷின் போட முடிஞ்சுது. அப்போ ஃபஸ்ட்டு 50, 40, 90 கொஷின். ஒரு மணி நேரத்தில் என்னால் 90 கொஷின் தான் போட முடிஞ்சுது. மிச்சம் இருக்க 10 கொஷின் வந்து பேக்கில் எழுதி வச்சுட்டோம். சரி இது அப்புறமா பண்ணிக்கலான்னு. அடுத்த ஒரு மணி நேரம் மேக்ஸுக்கு வரேன். ஆனால் ஒரு மணி நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட அளவுக்கு மேக்ஸுக்கு ஒரு மணி நேரங்கிறது எனக்கு பத்தாது. நான் கொஞ்சம் ஸ்லோ இல்லையா? ஸோ அப்போ அந்த 1 மணி நேரத்தில் என்னால் 15 கொஷின் போட முடிஞ்சுது. ஆனால் மேக்ஸ் வந்து ஈஸியாக தான் இருந்தது, கஷ்டம்னு சொல்ல முடியாது. 1 or 2 கொஷினை தவிர. இப்போ நான் நம்ம குரூப்புக்கு நான் மேக்ஸ் கிளாஸ் எடுத்திருப்பேன் இல்லையா? ஸோ அதில் போட முடிஞ்சிருந்தால் அந்த ஒரு கொஷின், அந்த அளவியில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த கொஷின் மட்டும் தெரியாமல் ப்ளஸ் வந்து கூட்டு வட்டி கொஷின் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருந்தது. அது தெரியாமல் 23 கொஷின் போடலாம். டைம் இருந்திருந்தால் 23 கொஷின் போடலாம். நம்மளுடைய மேக்ஸை நான் கொடுத்த மேக்ஸை நல்லா பார்த்துருந்தாங்க அப்படின்னா, டைம் இருந்திருந்தா அப்படின்னா 23 கொஷின் போடலாம். சரிங்களா? ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த 1 ஹவரில் வந்து 15 கொஷின் தான் போட முடிஞ்சுது. மீதி 10 கொஷின்ஸ் இருக்குது. அதில் ரீசனிங் இன்க்ளூடிங் இருக்குது. ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற கொஷின் ஒரு 5 கொஷின் இருக்குது. இப்போ லாஸ்ட் 1 ஹவர் இருக்குது. அதில் மேக்ஸில் ஒரு 10 கொஷின் இருக்குது. ஜிஎஸ் 75 கொஷின் இருக்குது. இது அத்தனையும் லாஸ்ட் 1 ஹவரில் போடணும். ஓகே. இப்போ சரி மேக்ஸை நான் ஓரங்கட்டி வச்சுட்டேன். இடையில இடையில தானே வருது. அப்படி வரும்போதே இந்த 1 ஹவரில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே வரேன். ஜிஎஸ் எப்படி இருந்தது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வந்து தெரிகிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் சுத்தமாக தெரியாத மாதிரி இருந்தது. அப்போ சுத்தமாக தெரியாத வந்து நான் யோசிக்கல அதிகமாக, இது என்ன யோசிச்சாலும் நமக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். தெரியாததா ஏதோ ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். தெரிஞ்சதை கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி போட்டுகிட்டே வந்தேன். அப்போ டைம் கொஞ்சம் நெருங்கிடுச்சு. மேக்ஸும் அதில் இடையில இடையில வரனால கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறேன் அதிகமாக, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணாலும் சில சம்ஸ் எல்லாம் வரலை. ஓகே, அதையும் அப்படியே விட்டுட்டு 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 வரேன். லாஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குது. கால் மணி நேரம் நெருங்க நெருங்க எனக்கு எத்தனை கொஷின் இருந்துச்சுனே தெரியல. ஸோ கடைசியாக நம்ம ஜிஎஸ்ல வந்து எல்லா கொஷினையும் பார்த்தே ஆகணும். ஏன்னா பின்னாடி வந்து நமக்கு தெரிஞ்ச கொஷின் கண்டிப்பாக வர சான்சஸ் இருக்குது. அதை நம்ம வந்து பார்க்காம ஏதோ ஒன்று ஷேர் பண்ணிட்டாங்கன்னா தெரிஞ்ச கொஷினே தப்பு பண்ணிவிடும். அப்போ எல்லாத்தையுமே படிக்கணும் அவசரத்தில், எல்லாத்தையுமே படிக்கணும் அப்படிங்கிற இதில் அவசர அவசரமாக அவசர அவசரமாக படிக்கிறோம். ஸோ அவன் அந்த கொஷினில் என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால், ஏன்னா ஒரு கொஷினை பொறுமையாக படிக்கும்போது தான் அதில் வந்து என்ன அவங்க ட்ரிக்ஸ் வச்சுருக்காங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஃபாஸ்ட்டாக படிக்கும்போது ஏதாச்சும் ஒன்று நம்ம விட்டுருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய கொஷின் வந்து எனக்கு ஜிஎஸ்ல அடி வாங்குச்சு. 12 ஹாலுக்குள்ளே ஜிஎஸ் முடிச்சுட்டேன். லாஸ்ட் ஒரு அந்த கால் மணி நேரம் இருக்கு இல்லையா, அதில் அந்த கொஞ்சம் ரீசனிங் சம்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சதில் ஒரு 2-3 சம் வந்து எனக்கு கிளிக் ஆச்சு. அப்படி போட்டோம். லாஸ்ட் வரைக்கும் என்ன தான் பண்ணாலும் சில சம்ஸ் வராத மாதிரி இருந்தது இல்லையா? ஸோ அது வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. அப்புறம் நம்ம கரெக்டுன்னு நினச்சி போட்டிருப்போம், அந்த சம்லாம் கொஞ்சம் தப்பான மாதிரி இருந்தது. ஸோ மேக்ஸில் போன டைம் வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் பெட்டர், ஓகேங்களா, பெட்டராக பண்ணியிருக்கேன். பட் ஜிஎஸ்ல வந்து டைம் கிடைக்கல தான், அதாவது யோசிக்க டைம் கிடைக்கல. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பணவீக்கம் எதனால் வருது அப்படிங்கிறதுக்கு 3 ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ 3 ஆப்ஷனில் நம்ம வந்து எதை யோசிக்க, அதிக தேவையினால வருதா அப்படிங்கிறத யோசிக்க முடியும். அந்த யோசிக்கணும் இல்லையா, அந்த யோசிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லைங்க. யோசிச்சா அடுத்த பின்னாடி வர கொஷின்லாம் வந்து நம்மளால் போட முடியல அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ யோசிக்க டைம் இல்லை, ஓகேங்களா. இப்படி தான் என்னோடது போச்சு. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தமிழ் எப்படி இருந்துச்சுன்னா, தமிழ் வந்து டஃப்பு தான். மேக்ஸ் கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் ஈஸியாக. நல்லா மேக்ஸ் மேஜராக இருக்கவங்க 24, 23 போடுவாங்க. கொஞ்சம் சுமாராக இருக்கவங்க 20 அந்த ரேஞ்சில் போடுவாங்க. டைம் இல்லாமல் 20 கீழே போட்டவங்களும் இருப்பாங்க, சரிங்களா. அது டைமை பொறுத்து தான். ஏன்னா நம்ம டைம் வந்து அதிகமாக தமிழுக்கு ஸ்பெண்ட் பண்ணதுனால இங்கே டைம் கம்மியாகிடுது. ஸோ மேக்ஸுக்கும் நம்மளுக்கு அந்த பதட்டத்தினால ஒர்க் அவுட் பண்ண முடியாது, யோசிக்கவும் முடியாது. ஜிஎஸ் வந்து போன டைம் வந்து நான் ஜிஎஸ் அவ்வளோ படிக்காமையே வந்து 58 கொஷின் போட்டேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் நிறையவே படிச்சுட்டு போனோம். ஆனால் படித்ததை நம்ம வந்து அங்கே வாசித்து பார்க்க நம்மளுக்கு டைம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து தமிழில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ தமிழ் நமக்கு டஃப்பாக இருந்ததுனால ஜிஎஸ்ல தெரிஞ்ச கொஷின் வந்தாலும் நம்ம அதை வந்து நம்ம யோசிச்சு அட்டன் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு இல்லையா. ஸோ இப்படி தான் இருக்குது. இப்போது என்னென்னா இன்னும் நம்மளுக்கு கவர்மெண்ட் கீ வரல. போன டைம் வந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்தோடனே ப்ரைவேட் கீ செக் பண்ணேன். ப்ரைவேட் கீலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லாமே புக்கிலேருந்து வந்தது. இப்போ ஜிஎஸ் மட்டும் கொஞ்சம் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணல தப்பு தப்பாக சொல்லுவாங்க. பட் தமிழை பொறுத்த வரைக்கும் புக்லேருந்து ஓரளவு வந்துடும், இவ்வளோ தான் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நம்ம அதை வச்சு நம்ம 170க்கு மேலே இருக்கோம்டா கன்ஃபார்ம் ஜாப் அப்படின்னு சொல்லலாம். இல்லை 160ல் இருக்கும் கன்ஃபார்ம் இந்த டைம் இல்லைன்னு சொல்லலாம். பட் இந்த டைமு தமிழுக்கு எதுவுமே சொல்ல முடியல, சரிங்களா. எந்த ஒருத்தவங்க வந்து சரின்னு சொல்கிற ஆன்சரை ஒருத்தவங்க தப்புன்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க சரின்னு சொல்கிறத ஒருத்தவங்க தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழுக்கு வந்து கவர்மெண்ட் கீ வந்தால் மட்டும்தான் நாம் எந்த லெவலில் இருக்கோன்னே சொல்ல முடியும். மேக்ஸுக்கு நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் இவ்வளோ தான் அப்படிங்கிறத. ஜிஎஸ்லையுமே ஒரு சில அகாடமிஸ் கீ விட்டுருப்பாங்களே, அவங்க கரெக்டுன்னு சொல்கிறத ஒரு சிலர் தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கேயுமே வந்து எனக்கு குழப்பமாக தான் இருக்குது இந்த டைம். போன டைம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து ப்ரைவேட் கீக்கும் கவர்மெண்ட் கீக்கும் 3 கொஷின் அதிகமாக வந்தது. ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் கீக்கும் ரிசல்ட்டுக்கும் 2 கொஷின் அதிகமாக வந்தது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ப்ரைவேட் கீயை விட எனக்கு அதிகமாக தான் வந்தது போன டைமு. இப்போது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ப்ரைவேட் கீயை வச்சு நீங்கள் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். நான் நிறைய கொஷின் போட்டுட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம கம்மியாக கொஷின் போட்டுட்டோமேனு வருத்தமும் பட வேண்டாம். ஏன்னா இது வந்து நிரந்தரம் இல்லை. அதே கவர்மெண்ட் கீ வருது இல்லையா, ஸோ அதை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் கவர்மெண்ட் கீயை விட நம்மளுக்கு ரிசல்ட்டில் மார்க் வந்து அதிகமாக வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணுவோம் இல்லையா, சேலஞ்ச் பண்ணும்போது 1 or 2 question வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்மளுக்கு வந்து அதிகமாக தான் வரும். அப்போ நம்மளோட கரெக்டான மார்க் நமக்கு எப்போ தெரியும்னா கவர்மெண்ட் கீழே தான் இருக்கும். இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்துடும் சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருமே மன கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. ஏன்னா தமிழில் 95க்கு மேலே எடுத்துடலாங்கிற முடிவில் தான் இருந்திருப்போம் எல்லாருமே. 175க்கு மேலே போட்டுடலாம் இந்த டைமு அப்படிங்கிறதுல தான் இருந்தோம். நானும் அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் இருந்தேன். பட் 175க்கு மேலே போட முடியலை யாராலையுமே. ஸோ இது நம்மளால் மட்டும் இல்லை, இப்போ நம்மளுக்கு கஷ்டங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே கஷ்டம்தான். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். சொல்லலாம் நான் பயப்பட வேண்டாம்னு ஃபஸ்ட்டு மனசு கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நமக்கு கஷ்டம், அவங்களுக்கு கஷ்டம் தான். சரிங்களா? இப்போ 50 கொஷின் தான் நம்மளுக்கு தெரியுது தமிழில். 50 கொஷின் 60 கொஷின் தெரியுது. மற்ற 40 50 கொஷின் வச்சுக்கலாம், மிச்சம் 50 கொஷின் வந்து அவுட் ஆஃப் வந்திருக்கு. பட் வந்து கொஞ்சம் தமிழுக்கு அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, 1.5 மணி நேரம் எடுத்துக்கிட்டவங்க கொஞ்சம் புரிஞ்சு போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க தமிழில் இன்கேஸ் அதிகமாக எடுத்திருந்தாலும் அந்த சைடு மேக்ஸ் ஜிஎஸ்ல அவங்களால எடுக்க முடிஞ்சிருக்காது. ஏன்னா டைம் இல்லை இல்லையா, ஒர்க் அவுட் மேக்ஸ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணணும், முடிஞ்சிருக்காது. அப்படி அவங்க ஜிஎஸ்ல கரெக்டாக எடுத்திருந்தாலும் இப்போ குரூப் 2 குரூப் 1 படிக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஜிஎஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜிஎஸ் அவங்க நல்லா பண்ணியிருந்தாலும் இந்த சைடு தமிழுக்கு யோசிக்க டைம் இருந்திருக்காது. ஸோ அப்போ ஈக்குவலாக தான் இருந்திருக்கும். அப்போ அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு சிலர் எல்லாத்துலேயுமே வந்து ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. நம்மள மாதிரி எல்லாருமே இருப்பாங்கன்னு நம்ம நம்ப முடியாது. ஒரு சிலர் ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க அதிகமாக போட்டிருக்கவும் சான்சஸ் இருக்குது. இப்போ எதுவுமே நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒன்று நாம் நினச்சது நடக்கலை, அது ஒன்று தான். சரி, இப்போ இதுலேருந்து எப்படி கடந்து வர்றது, அடுத்து குரூப் 2க்கு எப்படிக்கா படிக்கிறதுன்னு எனக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ தமிழுக்கு இப்போ ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, சிலபஸ் சேஞ்ச் பண்ண சொல்கிறோம், பழைய இதை சொல்ல சொல்கிறோம், அப்படி பண்ணுறோம், அப்புறம் தமிழே வேண்டாம் ஜிஎஸ்ஏ கொண்டு வர சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரூப் 2லேயே எதுலன்னு தெரியல, இங்கிலீஷில் ஈஸியாக கேட்டுட்டாங்க, தமிழில் வந்து ஈஸியாக கேட்கல. நார்மலைசேஷன் கொண்டு வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த சிலபஸை மாற்றினாங்க. அந்த சிலபஸ் மாற்றாமல் இருந்திருந்தால் பழைய சிலபஸாக இருந்திருக்கும், ஏதோ நம்ம இந்த டைம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ஸோ ஏதோ நம்ம பண்ண போய் அது ஏதோ ஒன்றில் முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த டைமும் இப்போ நம்ம வந்து தமிழ் வேண்டாம் ஜிஎஸ்ஏ கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம். பட் ஜிஎஸ்ஸும் கடல் தான், தமிழ் பெருங்கடல், ஜிஎஸ் கடல். ஸோ பெருங்கடலை படிக்கிறதும் கஷ்டம், கடலை படிக்கிறதும் கஷ்டம். என்ன பண்ணி நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற போகிறோங்கிறது நமக்கு தெரியல, இதுக்கு என்ன முடிவுங்கிறதும் நமக்கு தெரியல.
அடுத்து குரூப் 2க்கு படிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் 100 கொஷின் இருக்கு இல்லையா? ஸோ அதில் நம்ம 85க்கு மேலே எடுக்க ஃபோக்கஸ் பண்ணணும். மேக்ஸில் கண்டிப்பாக 25 கொஷின் நம்ம போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷனும் கொண்டு போகணும். என்னோட இது சொல்கிறேன். ஜிஎஸ்ல வந்து 75 கொஷினில் ஒரு 5 கொஷின் தான் தப்பாகிற மாதிரி பண்ணணும். ஏன்னா தமிழில் தான் அவங்க எங்கேருந்து கேட்குறாங்கன்னே தெரியல இல்லையா? இனிமேல் இந்த மாடலில் கேட்டாங்கன்னா சொல்கிறேன், பட் எப்படி கேட்பாங்க எப்படிங்கிறது தெரியல. அப்போ எப்படி படிக்கிறதுனா, தமிழ் வந்து இப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் தான் இது வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போவும் நம்ம ஸ்கூல் புக்கை தவிர எங்கே போய் படிக்கிறதுன்னு நமக்கு தெரியல. ஸ்கூல் புக்கு சோர்ஸாக வச்சு படிக்கலாம். ஆனால் கொஞ்சம் நம்மளுடைய உழைப்பை வந்து ஜிஎஸ்லேயும் மேக்ஸ்லேயும் அதிகமாக நம்ம பண்ணலாம். அதில் கொஞ்சம் கம்மியாக எடுக்கிற மாதிரி பண்ண வேண்டாம். அப்போ அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஈக்குவல் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. வேக்கண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரும் வருத்தப்பட வேண்டாம். நம்மளுக்கு கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டம்தான். முடிந்தது முடிந்து விட்டது, ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு வேறு தான் பார்க்கணும், பார்க்கலாம். அதான் இதை வச்சு எதுவும் சொல்ல முடியாதுங்க. கவர்மெண்ட் கீ வரட்டும், மேபி உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக கூட போட்டிருக்கலாம், சரிங்களா? அதனால் அதான் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும் இது. அதனால் நம்ம அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடலாம். அப்புறம் வேக்கண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆனால் மேபி நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அப்படி ரொம்ப டவுனில் நான் வந்துட்டேன், என்னால் வந்து 60 கீழே தான் தமிழில் போட முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அடுத்து குரூப் 2க்கு படிங்க. படிக்கிறத நிப்பாட்ட வேண்டாம். ஏன்னா நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம், இதை விட்டு வெளியே போக முடியாது நம்மளால். இப்போ குரூப் 2க்கு படிங்க. குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பார்ட் டைமாக ஒரு வேலை பார்த்துட்டு கூட பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நம்பி படிக்க வேண்டாம். என்னென்ன எக்ஸாம் இப்போது ஏஜ் ஆனவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்ன எக்ஸாம் வருதோ அதுதான் பண்ண முடியும். பட் வந்து அந்த 30க்குள்ளே இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்சி, அப்புறம் railway exam, central government exam, அந்த மாதிரிலாம் நிறைய எக்ஸாம் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் இன்னுமே அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு என்ன சிலபஸோ அதை எடுத்து எல்லாத்தையுமே தேடி படிக்கணும். ஸோ அது நான் வந்து அதெல்லாம் பண்ணலை. அப்போது டிஎன்பிஎஸ்சி நான் வந்து டிஎன்பிஎஸ்சிலே இருந்திருக்கணும். ப்ளஸ் வந்து டெட்டில் வந்து 3 டைம் பாஸ் பண்ணேன். பட் அதில் வந்து எனக்கு போஸ்டிங் போடாதனால தான் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்தேன். அப்போது நான் டெட்டில் பாஸ் பண்ணி எனக்கு போஸ்டிங் போடலைன்னு சொன்ன உடனே நான் பிஜி படிச்சிருக்கேன். நான் யூஜி தான். ஸோ பிஜி படிச்சிருந்தேன்னா டிஆர்பி லைன்ல போயிருப்பேன். ஸோ அப்போ நான் அட்லீஸ்ட் பிஜி படிச்சுட்டு டிஆர்பிக்கும் நான் ட்ரை பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணிருக்கணும். நம்ம டிஎன்பிஎஸ்சி மட்டும் நம்ம இது பண்ணதுனால ஸோ அவங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம புக்குன்னு சொன்னோன்னா புக்கை ஃபுல்லாக படிச்சிட்டோம். இப்போ நீங்கள் நம்ம புக்கில் வந்து கேட்டிருந்தாங்கன்னா எப்படியும் 3000 போஸ்டிங் தானே, 3000 பேருக்கு மேலேயே இப்போ 11 லட்சம் பேர் எழுதுனாங்க. எத்தனை லட்சம் பேரோ 95க்கு மேலே போட்டுருவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வடிகட்டணும். அதனால அவங்க வேறு வழி இல்லாமல் இப்படி பண்ணிட்டாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அவங்க என்ன பண்ணி கொஷினை ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. கிராமர்லேயே வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஏன்னா எல்லாராலையும் கிராமர் கரெக்டாக யோசிச்சு போட முடியல. ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணுவோம், நாமளே பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ கிராமர் தானே கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க அந்த கிராமர்லேயே நிறைய ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்கலாம். இப்படி நம்ம ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து போடணுங்கிற அவசியம் இல்லை. கிராமரில் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தா கண்டிப்பாக நம்ம அங்கே வந்து வீழ்ந்துருவோம். அது மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
இப்போ எல்லாம் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட நாமளும் அவங்க என்னென்ன பண்ண சொல்கிறாங்களோ, ட்ரெண்ட் பண்ண சொல்கிறாங்களா இல்லை மெயில் பண்ண சொல்கிறாங்களா, அதெல்லாம் நம்மளால் முடிஞ்சது நாமளும் பண்ணலாம். பட் என்ன பண்ணாலும் இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமை யாருமே எதுவும் பண்ண முடியாது. இனிமேல் வர்றதை வேணால் மாற்ற முடியும். ஸோ நடந்தது நடந்துச்சு. அடுத்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணுமோ அப்படி தான் நம்ம படிக்கணும். படிங்க. நான் சொன்ன மாதிரி குரூப் 2க்கு படிச்சுட்டு இல்லை பார்ட் டைமாக வேலைக்கு, ஏன்னா இப்போ நல்லா படிச்சிருப்போம் இல்லையா, ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ ஏதாச்சும் ஒரு வேலை இருந்ததுன்னா அந்த வேலைக்கு போயிட்டே கூட நீங்கள் சைட் பை சைட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணும்போது கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக படிங்க. ஜிஎஸ்ல கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் வந்து மேக்ஸ் ஸ்ட்ராங் ஆகிடுங்க. தமிழுக்கு இப்போ இருக்கிறத நம்ம இப்போ இருக்கிற மட்டும் தான் நம்ம படிக்க முடியும். பட் சோர்ஸ் கிடைக்கல, எந்த சோர்ஸில் படிக்கிறதும் தெரியல. இன்கேஸ் அவங்க மாடல் கொஷின் பேப்பர் விட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட படிச்சுக்கலாம். சிலபஸ் வைஸ் படிங்க. சிலபஸ் வைஸ் படித்தாலும் நம்ம இப்போ மரபுச்சொற்கள் சொல்கிறாங்க, மரபுச்சொற்களை எவ்வளோ தேடி படிக்க முடியும்? ஸோ அப்படி நம்ம போய் படிக்க முடியாது. ஸோ புக்கை நான் நல்லா படிச்சுட்டு ஜிஎஸ்ல மேக்ஸில் அதிகமாக மார்க் வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான் நம்மளால் முடியும். இல்லை வேறு ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். ஆன்சர் கீ வரட்டும், பார்க்கலாம் எந்த லெவலில் நம்ம இருக்கணும். அதுக்கப்புறம் கட் ஆஃப், இப்போ கட் ஆஃப் யார் சொல்கிறதே நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா யாருக்குமே தெரியாது. நம்ம அவங்களோட இதில் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நாமளும் இப்போ 160க்கு மேலே வரும், 150க்கு மேலே வரும், இல்லை 130க்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லலாம். பட் அது உண்மையானது தெரியாது யாருமே. இப்போ அவங்க ப்ரைவேட் கீழே பார்த்த கொஷினை விட 5 கொஷின் கம்மியாக சான்சஸ் இருக்குது, இல்லை 5 கொஷின் அதிகமாக சான்சஸ் இருக்குது. அப்போ எதை வச்சு நம்ம கட் ஆஃப் சொல்ல முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ யார் சொல்கிறதே நம்ப வேண்டாம். கீ வரட்டும், பார்த்துக்கலாம். சரி, ஓகேங்க, பாய்.